ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துக்கிற ரெசிபி வந்து ஆட்டிறைச்சி மிளகு சொதி. இப்போ இந்த ஆட்டிறைச்சி மிளகு சொதியை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். ஆட்டிறைச்சி வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கடுகு, பெருஞ்சீரகம், உப்பு, வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பழப்புளி, தேங்காய் பால். இப்போ வந்து இந்த ஆட்டிறைச்சி மிளகு சொதியை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஆட்டிறைச்சி மிளகு சொதியை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். ஆட்டிறைச்சி மிளகு சொதியை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இப்படி சட்டி ஒன்றில் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். இந்த எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு வெடித்து வரட்டும். இந்த கடுகு வெடித்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பூடு கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். இப்போ கருவேப்பிள்ளையும் வெள்ளைப்பூடையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். இந்த கருவேப்பிலை வெள்ளைப்பூடு வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த பதம் தான் வந்து சரியான பதம். இந்த டைமில் வந்து நாங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் வதக்கினோம்னு சொன்னால் பச்சை மிளகாய் உரப்பு தான் இந்த சொதியில் விளங்கும். எங்களுக்கு இந்த சொதியில் வந்து மிளகுட உரப்பு தான் விளங்கணும். பச்சை மிளகாய் சேர்த்து உடனே நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இறைச்சியை சேர்த்துக்கொள்வோம். இறைச்சியை சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இறைச்சியில் இருக்கிற தண்ணியில் வந்து இறைச்சி அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இறைச்சியில் உள்ள தண்ணியில் வந்து இறைச்சி நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா மிளகுத்தூளை சேர்த்துக்கொள்வோம். இந்த மிளகுத்தூளை வந்து நான் முழு மிளகை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து நான் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து மீதமுள்ள இறைச்சி வந்து இந்த பழப்புளியில் நல்லா அவிஞ்சு வரட்டும். இப்போ நாங்கள் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். பழப்புளியில் வந்து இறைச்சி நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம்.
தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த இறைச்சியை வந்து மூடக்கூடாது. மூடிட்டோம்னு சொன்னால் புளி இருக்கிறபடியே தேங்காய் பால் வந்து திரண்டு வந்துடும். இப்போ மெல்லமாக கொதிக்கிற மாதிரி கொதிக்கட்டும். நாங்கள் இந்த மாதிரி க கரண்டியால் கலக்கி கொடுத்து கொண்டிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த ஆட்டிறைச்சி மிளகு சொதி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மிளகு சொதி ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.